Assalamu Alaikum. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ஒரு பிரியாணி ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். என்னதான் நம்ம மட்டன், சிக்கன், பீஃப்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நம்ம பிரியாணி சாப்பிட்ருந்தாலும் இந்த பிரியாணி வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே பிரியாணி வந்துட்டு ம நான் மட்டன்லேயும் வந்து செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்துட்டு ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம beef kofta biryani தான் பார்க்க போகிறோம். இந்த beef kofta biryani வந்துட்டு நான் ஒரு கிலோ அளவுக்கு செய்ய போகிறேன். அதுக்குண்டான மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்துட்டு நான் ஏழுலேருந்து எட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகா உங்கள் காரத்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நல்லா பீஃப் வந்து கெட்டி கறியாக எடுத்திருக்கேன். ஜவ்வு, அதுக்கப்புறமா கொழுப்பு, அதுக்கப்புறம் எலும்பு இதெல்லாமே இல்லாத அளவுக்கு பீசஸ் போட்டு நான் வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக எலும்பும் கறியுமா கூட எடுத்திருக்கேன். இப்போ கொஃப்தாக்கு தேவையான ம அளவுகள் பார்த்துடலாம். இப்போ வந்து பீஃப் கொஃப்தாக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பூ இஞ்சி, இது கூட வந்துட்டு ரெண்டு மூணு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் வந்து சேர்க்கும் போது அளவுகள் சொல்கிறேன். இஞ்சி பூண்டெல்லாம் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. பீஃப் கொஃப்தாவுக்கு வந்துட்டு மசாலா வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் அளவாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஒரு கிலோ அளவுக்கு, சாரி அரை கிலோ பீஃப்க்கு இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு ஒரு ஒரு பாக்ஸ் அளவுக்கு துருவன தேங்காய், அதாவது ஒரு பெரிய துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா பீஃபை நம்ம வந்து கீமா பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு பீஃப் கீமாவாகவே கடையில் கேட்டிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் வந்து பீசஸாக போட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆனியன் சாப்பரில் வந்துட்டு நான் பீஃப் பீஃப் வந்துட்டு கீமா பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி சாப்பர் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மிக்சி மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, பெரிய ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கறி வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நான் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொழுப்பு ஜவ்வு இருந்துச்சு அப்படின்னா இந்தளவுக்கு ஃபைனாக அரைஞ்சி வராது. ஸோ பார்த்து கெட்டி கறியாக வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கடையில் கொத்து கறியாக கூட கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து கறி இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய், இது கூட வந்துட்டு பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி. இஞ்சிலாம் பார்த்திங்கன்னா சின்ன பீஸாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து மூணு பல் எடுத்திருக்கேன். இது கூட வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், இது கூட நாலஞ்சு பல் நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லியோட தண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கீமாக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டைக்கிராம்பு தூள் வ தூளாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முழுசாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும், சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இது கூட வந்துட்டு தூளை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு கொத்தம சாரி பச்சை மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட வந்துட்டு நம்ம பீஃப் கீமாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீமா வந்துட்டு பார்த்திங்கன்னா தனியாக நீங்கள் வந்து உங்களுக்கு அரையாதுன்னு தோணுச்சுன்னா தனியாக மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா மசாலாவுமே ஒரு வந்து பெரிய பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு இதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஸ்மெல் இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்சம் கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக வந்து அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல் கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கு இல்லையா, இதை உருண்டை பிடிச்சி நம்ம வந்து ஃப்ரை பண்ணும்போது நமக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க போதும். பொட்டுக்கடலை பவுட்ரு வந்து அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீமா பால்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவை நல்லா அரைச்சதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப உருண்டையை டைட்டாக பிடிக்க வேணாங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கனாலே போதும். அஞ்சு விரலை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைனா இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்க வந்துடும். ஸோ உருண்டை வந்து ரொம்ப கொல கொலப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு முட்டை மிக்ஸ் பண்ணி முட்டை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க நம்மளோட மசாலா எல்லாத்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க எனக்கு டைம் இல்லை, நான் பெருசாக தான் பிடிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் உங்களோட விருப்பங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்காக எப்பயும் போல் ஆயில், நெய், அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணுங்க. அப்போ தான் வந்து பிரியாணியோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ பிரியாணிக்கு வந்துட்டு நான் ஒரு கிலோ பிரியாணி செய்ய போகிறேன் இல்லையா, அதனால் ஏழுலேருந்து எட்டு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து இதில் காஷ்மீரி சாரி சக்தி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ச சக்தி மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த வெங்காயத்தோட கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதங்க விட வேணாம், கலர் மாறி போயிடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டோட அளவு வந்து சரிசமமாக இருக்கணுங்க. மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம எலும்பு கறியுமா நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்ல, இது ஃபுல்லாமே ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்துட்டு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் செய்யலாம். இது இதுக்கு வந்து கறி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும், டேஸ்ட் பிரியாணியோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கறி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கறி வந்து உங்களுக்கு வெந்துடும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இந்த சட்டிலேயே சேர்த்துட்டு நீங்கள் கறியை வந்து வேக விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கறி வேகாத மா வேகலை வேகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா குக்கரில் வந்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி புதினா இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் வந்து தக்காளி பழம் பார்த்திங்கன்னா மூணு தக்காளியை வந்து சாரி நாலு தக்காளியை வந்து மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு கல்லுப்பு, இந்த பிரியாணிக்கு தேவையான கல்லுப்பு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகிறது வரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தக்காளி வேகணுங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட வந்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மசாலாலேருந்து எண்ணெய் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட வந்துட்டு நாலு குழிக்கரண்டி அளவுக்கு நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியாக இருக்கிற தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இ பிரியாணிக்கு வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா புளிப்பான தயிர் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து அந்தளவுக்கு புளிப்பு இருக்காது அப்படிங்கிறனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நல்லா புளிப்பான தயிர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா டேஸ்ட்டை பொறுத்து, அதாவது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்து நல்லா தயிர் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரை வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து திரி திரி ஆகாது. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். மசாலா நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் வந்துட்டு எல்லா மசாலாவையுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்தளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு இந்த உருண்டை வந்து பிரியாணியில் கிடக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து மசாலா ஏறி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிங்கனாலே போதும். லைட்டாக ஒன் ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து பாருங்கள். உடையாமல் வந்துச்சு அப்படின்னா நிறையா உருண்டை சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு எல்லா சைடுமே திருப்பி திருப்பி விட்டுட்டு இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது வெறும் வாயில சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து கபாப் மாதிரி நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இது கூட க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு நாளைக்கு வெறும் வாயிலே உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கூட ஃப்ரை பண்ணி கொடுங்க. அவ்வளோ சூ அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எல்லா உருண்டையுமே நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்த உருண்டைகளை வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு முக் முக்கால்வாசி வந்துட்டு இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கால்வாசி வந்துட்டு நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா மேலே வந்து கார்னிஷிங்க்கு வந்து ஆட் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ உருண்டைகளை பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மசாலாவோட சேர்த்துட்டு கலந்து விட்டுறணுங்க. கலந்து விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இந்த உருண்டைகளை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துட்டு அதை அப்படியே வந்து விட்டுருவாங்க. அதாவது அந்த மசாலாவை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுக்குவாங்க. அது வரைக்கும் ஊற விடுவாங்க. ஸோ அந்த அந்த மசாலாவெல்லாம் அந்த உருண்டையில் ஏறுறதுக்காக. ஆனால் எங்கள் எனக்கு வந்து இப்போ டைம் இல்லாதனால நான் அப்படியே டேரெக்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசி வந்துட்டு பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அலசி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு நான் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது நான் வந்து இன்றைக்கி பிடி ரைஸ், அதாவது துளசி பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அளந்து வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்க அரிசி இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் சேர்த்துருக்க உருண்டை வந்து உடஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயப்பட வேணாங்க. இது உடையவே உடையாது. நீங்கள் தாராளமாக பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு டைம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா வந்து கீழே அப்படியே உட்காந்து போயிடும். இப்போ வந்து தம்முக்கு போடுற ஸ்டேஜ் ஆகிடுச்சு இல்லையா? தண்ணி நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம பேலன்ஸ் கார்னிஷிங்காக வச்சுருந்த உருண்டைகளையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் உருண்டைகளை எடுத்து வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். எப்போ வந்துட்டு பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அப்போ கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இப்போ வந்துட்டு இதுக்கு இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாமே ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துட்டு இதை வந்து ஃபாயில் கவர் வச்சு நான் தம் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட ஃபாயில் கவர் இல்லை அப்படின்னா நார்மலாக மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க, நல்லா காற்று போகாத மாதிரி. அவ்வளோதான். இதுக்கு கீழே வந்துட்டு ஒரு தோசைக்கல் வச்சுட்டு இப்போ வந்துட்டு இதுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து நல்லா சுடு தண்ணியாக மேலே வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து தம் ஆகி வந்துடும். நான் வந்துட்டு நான் ஒரு பெரிய கல் வச்சுருக்கேன். இதுவுமே வந்துட்டு சீக்கிரமாக தம் ஆகி வரும். இருபது நிமிஷம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டுக்கிட்டேன். மறுபடியும் ஒரு இருபது நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட அரிசி நல்லா வந்து இந்த அளவுக்கு புழுங்கி வந்திருக்கணுங்க. அப்போ தான் நம்மளோட பிரியாணி வந்து செம்ம சூப்பராக சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான beef kofta biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த beef kofta biryani வந்து தால்ச்சா, ஆனியன் ரைத்தா, தக்காளி ஜாம், அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தால்ச்சா Recipe அது மட்டும் இல்லாமல் தக்காளி ஜாம் Recipe எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் மட்டனில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம சேனலில் மட்டன் கோஃப்தா biryani recipe இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ரெசிபியோட மீட் பண்ண அது வரைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.